ஆண்டவர் தூத்து கொண்டு போகலாம் பையன்.
அப்படியா? திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
காசியத்திரம் செல்லவையில் தேடிக்கொண்டு வந்தா மன்னனை மாநகரன் காணவில்லை. இருந்த வாதம் பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். இருவரையும் கருவறுப்பது என்னோட வேலை. வரண்டியா?
சிறப்புடன் தந்த தோற்றம் உண்டு, உன் சிங்கார மயிலாடே தோற்றம் உண்டு.
சிறப்புடனே தந்த தோற்றம் உண்டு, உன் மயிலாட கூட்டம் உண்டு.
சிறப்புடனே தந்த தோற்றம் உண்டு, சிங்கார மயிலாடே தோற்றம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மன கோயில் கொஞ்சம் இல்லை.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, அங்கு உறவாடும் அன்பிற்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
மாபெரும் சபையில் என்னை கேவலமாக பேசிவிட்டான். இருந்த போதும் என் நெஞ்சம் பொறுக்கவில்லை.
பொறுக்கவில்லை.
மன்னரை மகாராணியை தேடிக்கொண்டு வருகின்றோம். வேகமாக விரைந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள்.
ஆமாங்க, ஆ குறுக்கு வழியில் சென்று நறுக்கன்று பிடிக்க வேண்டும்.
இப்படியே சென்றால் பிடிக்க முடியாது. நீ ஒரு புறமும் நான் ஒரு புறமும் சென்றா ஓடி வா.
புறப்பட புறப்பட புறப்படையா.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
இருக்கும் அன்பு பழம், பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்,
பழமுது சோலையில் உதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
ஏய்
அது அது மாதிரி சிரிக்கணும்டா பாடு கோலி வரான்
தொண்டை பாருமா பையன்.
பருப்பு பாத்தியா யாருமே ஜோடியா நின்னுக்கிறாங்க பாத்தியா?
டேய்
அதுவும் சேர்த்து அணிக்கிறான்டா இந்த வயசுல அவன்.
டேய், யாரா நீங்க?
ஏய் மன்னா, நீங்கள் உடனடியாக உங்கள் மகன் மூத்த மகனுக்கு மணிமுடி
ஐ ஐ ஐ மூத்த மகன் கிடையாது, மூத்த மகன்டா.
மூத்த மகனுக்கு மணிமுடி சூட்டு விழா முடித்துவிட்டு இப்போது காசி யாத்திரை சென்று கொண்டிருக்கிறார்களா? அதனால் உங்களது மகன் உங்களுக்கு பீடி வச்சு பண்ணி வாங்கி கொடுக்க சொன்னார்.
ஐ ஐ அதுக்கு அவன் வந்துக்கிறான்.
டேய்,
அடே சத்தியம் நாட்டு ஆண்டு வரக்கூடிய
நீங்கள் டேய், நீங்கள் இருவரும் எங்களை வழிமறைப்பது என்னுடைய அமைச்சருக்கு தெரியும். நிலைமை என்னங்க தெரியுமா?
அமைச்சரா
அதிலும் டேய், அதிலும் என் மகன் தத்துவனுக்கு தெரிந்த ஒரு நிலைமை என்னங்க தெரியுமா?
அவர் யார் என்று தெரியுமா? ம்
நான் யார் தெரியுமா? நாட்டு மன்னன் நானு.
மன்னன் சத்தியசீல மன்னன் கேட்டு பையன் உக்காந்த மழை குச்சி எழுதுகிற கேட்டு பையன் உனக்கு இவ்வளவு ஆனமா இருந்தா மாபெரும் சபையில கேவலமா பேசுன யாரு தெரியுதா?
ஆமா, உட்கார்ந்து யாரா நீ?
அமைச்சர் விசாக்கோடி.
டேய் அமுகம்,
இது காட்டி விட லோல் போட்டுக்கிறேன் நானு.
அட அமுகம். ஆமா, எதற்காக வந்து என்னை வழிமறிக்கிறீர்கள்?
உன்னுடைய மூத்த மகன் மாபெரும் சபையில் என்ன கேவலமாக பேசிட்டான். என்னோட கருத்தினால் மணிமுட சூட்டினா என்னடா அவனுக்கு? ஏன் கிட்டக்கா சிறப்ப சிங்கள கழுதை கொண்ட வந்த நாய்.
அதனால
அது மட்டும் கிடையாது, அவன் தின்ன வச்ச சாப்பாடு நான் சொன்னமா அனைத்து கேட்டுக்கிட்டு சும்மா இருந்தே உனக்கு கேவலமா இல்ல வெக்கமா இல்ல?
நான் சும்மா இருந்தேனா?
ஆ
டேய் அமைச்சரே, என் மகனுக்கு அறிவுரை எழுதி கொடுத்தே கொடுத்தே தவிர உன்னிற்கு மன்னிப்பு நான் கேட்டேனே.
அது அது என்னோட கண் வித்தை. யாருடா நீ மன்னிப்பு கேட்டியா?
ஒன்னு அறிவுரை ஒரு
ஏய், நீ கேட்ட மன்னிப்பு
நீங்கிறாங்க.
சரி,
என்னுடைய மார்புக்கு புண்ணாகி விட்டது.
ஆ
அதனால் உன்னை கொன்று என்னுடைய புண்ணுக்கு நான் மருந்து அளிக்க போறேன்.
அதனால் என்னையா?
ஆமாண்டா.
உங்களை சூத்திலே வெட்டணும் பரவாயில்ல.
அங்க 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 வெட்டினா தான் சாவாங்களா?
மேல மேல அடிச்சு லிங்கி கீசுறா நீ.
அங்க வெட்டினா தான் செத்து போவாங்களாடா?
எப்படி ஆமா, இப்ப என்ன பண்ண பட்டு உயிர் போடும் பாருங்க.
அங்க வெட்டினாவா?
என்ன வெட்டு பாக்கட்டப்பா.
போடு.
சரி சரி ஆ ம் ஆஹா
அடிக்கூடாதுன்னு பாக்குறான். ஐயா, இருந்த பாதம் இந்த விசக்கொடிக்கு முதல் படிய வெற்றி படியாக இருப்பது.
ஆ வெற்றி படி. ஆ ஆ
இருந்த பாதம் யாரை சந்திக்க வேண்டும்?
ஆ சத்தியம் சந்திக்க வேண்டாம்.
அதுக்கு முன்னால் என் நாட்டு மன்னரை கொன்றது நான் என்று யாருக்குமே சொல்லக்கூடாது.
ஆ
இந்த கருத்தை சத்தியம்.
சத்தியமா நீங்க இந்த கொ- கொன்ற விஷயத்தை நான் யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம். ஆனா ஒண்ணு, ஒரு குவார்டர் கொஸ்டின் நான் வளருவேன்.
ஆனா ஒண்ணுன்னா அதிலே இருந்து சரியா. இப்போது சந்திக்க வேண்டியது என் நாட்டு இளவரசி முத்தழகியை சந்திக்க. முத்தழகி.